கொத்தமல்லி தழை இவங்களெல்லாம் போட்டு நல்லா அப்போதான் அது நல்லா இருக்கும்.
ஆ. ம். ம். அப்பதான் அது பையங்க.
ஆமாம், ரெடி ஆயாச்சு. மாக்கள் சட்டி குழி பணியாரக்கல் வரைக்கும் போய் வேகும்.
ம். ம்.
அதனால் அதிகமாக வச்சாலும் சூப்பராக இருக்குது.
நீங்கள் தான் திருப்பினீங்க.
ஆ, Super super.
ஓகே, எப்படி? ம். என்ன பண்ணுது?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா குழிப்பணியாரம்.
ம். ம். குழிப்பணியாரம். ம்.
தேங்காய் கடலை சட்னி ஆட்டி வச்சிட்டேன்.
ம்.
இதை இப்போ தாளிச்சு விட்டு குழிப்பணியாரத்துக்கு தாளிச்சு எடுத்துக்கலாம்.
ம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு.
கொஞ்சமாக கடுகு போட்டு, அது பொரிஞ்சது போட்டாச்சு.
ஆமாம்,
ம்.
இதை வந்து இது சட்னி.
ம். சட்னிக்கு. ம்.
சட்னி தாளிச்சு எடுத்து கொட்டியாச்சு.
ம்.
இப்போ குழி பணியாரத்துக்கு அதுலேயே தாளிச்சுக்கலாம்.
சட்னிக்கு அடுத்து குழிப்பணியாரத்துக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
இது குழி பணியாரம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போடணும்.
ம். ம். போட்டாச்சு.
ம்.
ம்.
இப்போ வரமிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இவங்களெல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு.
ம். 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 ம்.
அதிகமாக வதக்கக்கூடாது.
ம்.
லைட்.
போட்டு அதிகமாக வளர்க்கக்கூடாது, லைட்டாக வணக்கணும்.
ஆமாம், லைட்டாக ஒரே வதக்கு.
ம். ம்.
அப்போதான் அது நல்லாயிருக்கும்.
ம். அப்போ தான் அது அந்த குழிப்பணியாரம் வேகிறதுக்கும் அதுக்கும் சரியாகும். ஆ.
சரியாக இருக்கும். ஆமாம்
ம். குழிப்பணியாரத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமாம், குழி பணியாரத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமாம், மாக்கள் சட்டியில் விறகடுப்பில் செய்யணும்.
மாக்கள் சட்டியில் வச்சு. ஆமாம்.
அதனால் அதை வெளியே செஞ்சுக்கலாம்.
ஆ ஆ வணங்கிட்டு கேஸ் வணங்கிட்டு அங்கே.
இதை வணக்கிட்டு அங்கே கொண்டு போயிடலாம். ம். ஆ.
இப்போ இதுக்கு இது ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இந்த வெங்காயம் வரமிளகாலாம்.
ஆ.
இப்போ இதை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
ம்.
இது கூடவே சேர்த்துக்கலாம்.
ம். அதுக்கு வந்து சப்பாத்தி தேய்க்கிற கல் தான். ம்.
அதுதான் வந்து வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கு.
ம். ம்.
ம். இது ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு தான் மாவுல சேர்த்தணும்.
ஓ, சரி சரி.
அப்போதான் அது நல்லாயிருக்கும்.
இப்போ ஆஃப் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணியாச்சு.
இதை வந்து எடுத்துகிட்டு போய் 10 நிமிஷம் ஆற வச்சு மாவில் கலக்கி அப்புறம் தான் குழிப்பணியாரம் செய்யணும்.
ஆ ஆமாம், எடுத்து போகலாமா?
ஓகே. ஆ.
இந்த இதை எடுத்துக்கோங்க.
ம்.
எண்ணெய் இப்போ எடுத்துட்டு போகலாம்.
ம். ம். போயிட்டு குழிப்பணியாரம் செய்ய போகிறாங்க.
ம்.
அடுப்புக்கு கிளம்பிட்டாங்க. ஓகே, பணியாரம் செய்ய ரெடி ஆகிட்டாங்க.
ஆமாம், ரெடி ஆயாச்சு.
ம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மாக்கள் சட்டி.
ம்.
ஆ.
இதுதான் மாக்கள் சட்டி, குழி பணியாரக்கல்.
ஆ. ம்.
குழி பணியாரக்கல். இதை அப்போ செஞ்ச உடனே என்ன பண்ணணும்னா அப்பப்போ கழுவி வச்சிடணும்.
ம்.
பாருங்க, சுத்தமாக எவ்வளோ சுத்தமாக எண்ணெய் இல்லாமல் கழுவி வச்சிருவேன்.
ம். ம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடு ஏறுறதுக்கு அந்த மாக்கள் சட்டி வந்து சூடு ஏறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
இதுதான் மாக்கள் சட்டி. ம். ம். ம்.
ம்.
அதுக்குள்ளே அதை கலக்கலாம்.
இப்போ இங்கே பாருங்க.
ம். இப்போது மாவில் இதை கலக்கணும்.
ம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு.
ம்.
இப்போ மாவில் கலக்கலாம்.
ம். இப்போ எல்லாம் போட்டாச்சு.
இப்போ இதெல்லாம் போட்டாச்சு.
ம்.
வணக்கி வச்ச வெங்காயம், வரமிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் நல்லா கலக்கி
ம். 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 ம்.
இந்த பக்குவத்துக்கு கலக்கணும்.
எடுத்து நல்லா, ஆமாம், நல்லா கலக்கிட்டு எடுத்து
உப்பு. உப்பு கொஞ்சம் சோடா இது கூட சேர்த்திக்கணும்.
ம் ம் நல்லா அதை அப்படி நல்லா கலக்கி அப்புறம் எடுத்து கொண்டு போய் காடி பானையில் ஊற்றி விட்டுறணும்.
நான் ஆல்ரெடி சேர்த்துட்டேன். ம். காடி வேணும் இல்லையா?
ஆ. கடையெல்லாம் தண்ணியாட்டம் ஊற்றுவாங்க, நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
ஆ, கொஞ்சம் தண்ணி ஆட்டமாக ஊற்றணும், அப்போ தான் பணியாரம் வேகும்.
ஆமாம்,
இல்லைன்னா வேகிறது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
வேகாது, ம்.
தண்ணியாட்டம் இருந்தால் தான் பணியாரம் நல்லா வேகும்.
இதுக்கு சோடா போடணுமா? தேவையில்லையா?
சோடா போடணும் போடணும்.
போடணும். சோடா போடணும், உப்பு.
உப்பு சோடாப்பு அவ்வளோதான்.
ஆ ஆ ம்.
ம். கல் சுட்டுருச்சான்னு பார்ப்போமா?
ஆ, அப்படி கையை வச்சு தான் பார்க்கணுமா?
கையை வச்சு தான் பார்க்கணும். கையை வச்சுலாம் பார்க்கறது இல்ல, சும்மா அனல் வருமான்னு பார்த்தேன்.
ஆ. ம்
இன்னும் சுடலை.
ம் ம் நான் சொல்கிறதுக்கு லேட் ஆகும்.
ஆமாம்.
ம் ம் ம்
இல்லை, அவ்வளோதான். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இனிமேல் ஊற்றினா பொறுமையாக வேகணும்.
ம் நல்லா பார்த்துக்கங்க.
ம் ம்.
குழிப்பணியாரம் செய்ய போகிறாங்க. இப்போ மாவு ஊற்ற போகிறாங்க. ஆ ஆ, அப்படி சவுண்டு கேட்கணும்.
ஆ, பாருங்க, இந்த சவுண்ட் கேட்கணும். ம். அப்படி இந்த பக்கம் தான் சுடலை.
ம்.
ஹலோ, சவுண்டு கம்மியாக வருது.
இந்த சவுண்டு கம்மியாக வருது. ஆ, ஆனால் அப்போ இந்த பக்கம் தான் அதிகமாக வந்திருக்கு. ஆ, அந்த பக்கமும் வருது.
ம் ம்.
ம். இப்போ குழிப்பணியாரம் ஊற்றியாச்சு.
வேகட்டும். ஊற்றியாச்சு.
வேகட்டும்.
வேகட்டும்.
ம் ம்.
ம்
குழிப்பணியாரம் வெந்துக்கிட்டு இருக்குது.
ம். வெந்துக்கிட்டு இருக்குது.
ம். வேகட்டும் வேகட்டும்.
இது வந்து தறி கம்பி.
ம் ம்.
தறியில் இந்த கம்பி.
தறியில் யூஸ் பண்ணுற கம்பி அதுதான் இப்போ குழிப்பணியாரம் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது.
ஆ, ஆமாம்.
ஆ ஆ ம்.
இதுதான் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இன்னும் வேகலை.
ஆ, வேகணும்.
வேகணும். ம். அது இல்லாமல் மொத மொத ஊற்றுறது கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும்.
ஆ, வெந்துக்கிட்டு இருக்குது. ம் ம்
இது அடுத்த டைம் ஊற்றுனா தான். மாக்கள் சட்டியில் எப்பவுமே மொத மொத பணியாரம் ஊற்றும் போது கொஞ்சம் பிடிச்ச மாதிரி வரும்.
ம் ம்.
அப்புறம் இன்னொரு டைம் பணியாரம் ஊற்றும் போது தான் நல்லா வரும்.
நல்லா வரும். ஆ,
ம்.
நல்லா வெந்தால் பிற்பாடு நல்லா இருக்குது.
ஆமாம், வேகணும்.
ம்.
இருந்தால் தான்
அதான் மக்கள் பணியாரத்தை வந்து அனலும் கரெக்டாக இருக்கணும்.
வேகும். ம்
அனல் வந்து சிம்பிளாக அப்படியே லேசாக இருக்கணும்.
ம்.
ம் ம்
ஓ, பணியாரம் ஊற்றுவோம்.
ம்.
அது வேகணும்.
ஆமாம், நல்லா வேகணும். வெந்தா தான்.
அடுப்பு வந்து அப்படியே லேசாக எரிஞ்சிருந்தா தான் நல்லா
நல்லா உள்ள வரைக்கும் போய் வேகும். அனல் அதிகமாக வச்சாலும் தீஞ்சு போயிடும், வேகாது.
வேகாது. ம் ம்
அதனால பொறுமையாக அனல் வச்சு தான் வேக வைக்கணும். அதுக்கு தான் சலுப்பட்டுட்டு இதில் சொல்கிறது.
<laughs>
இதுக்கு நிறைய நேரம் பொறுமை வேணும்.
பொறுமை வேணும்.
ஆமாம், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாக்கள் சட்டியில் பணியாரம் சுட்டு சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது, டேஸ்டாகவும் இருக்கும் பணியாரம். அதனால தான் இதை சுடுறது. ஆனால் அதுக்கு பொறுமை அவசியம்.
பொறுமை அவசியம். வெந்துடுச்சு.
தீஞ்சு தான் போச்சு.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியே திருப்பிக்கணுமோ?
ஆமாம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி.
முன்னாடி திருப்பிக்கணும். அதுதான் முன்னாடி. அப்போ இது அனல் சரியாக போச்சு.
இது சரி.
அந்த தான் கொஞ்சம் அனல் அதிகமாக வந்துருச்சு.
அதான்.
சூப்பராக வந்துருச்சு. நல்லா திருப்பி விடுங்க. அப்படின்னா கையில் கூட எடுத்து திருப்பி விடலாம்.
கையில்.
அப்படி எப்படி நான் சொன்ன ஐடியா சரியா போச்சா?
சரியா போச்சு. கையிலேயே திருப்பி.
இப்போ பாருங்க, முட்டை பணியாரம், குழி பணியாரம்.
தீஞ்சு போச்சு.
அந்த நல்லா லேசாக அது ஆனால் அந்த பக்கம் அதிகமாக போயிடுது. ஒரு 2 நிமிஷம் முன்னாடி எடுத்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும்.
போதும், அவ்வளோதான். நல்லா தான் இருக்குங்க. அந்த பணியாரம் தான் லேசாக தீஞ்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் வெந்துச்சு.
இது சரியா
இதெல்லாம் சரியா போச்சு. ஓகே, இது வந்த உடனே எடுத்துடலாம். வந்துக்குச்சு, எடுங்க. குத்தி எடுத்து போய் கையிலேயே வா வாடா.
எல்லாம் அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான். எப்போ பறந்து போயிடுச்சு. இதை எடுத்து இதில் வச்சுட்டா.
முட்டை பணியாரம் சொன்னால் அப்படி கையிலேயே எடுத்துக்கலாம்.
வேற என்ன பண்ணுறோம்? ஆஹா, பணியாரமா பணியாரம்.
செஞ்சுச்சா?
சூப்பராக திரும்பி.
என்ன இத்தனை வருஷமா நானா சமையல் பண்ண ஆரம்பிச்சுனாக்கா அப்புறமேட்டு நீங்களா வேலையே இல்லை. பத்தியா எப்படி திருப்பினேன்?
சூப்பராக.
நீங்கள் தான் திருப்பினீங்க.
ஆகைனா சூப்பர் சூப்பர்.
எப்படி? எப்படி?
அழகா திருப்புறீங்க. அப்பா.
அது வேகணும்.
இல்லை, வெந்துடுச்சு.
வெந்துருச்சு.
அடடா, சூப்பர்.
அதுக்குள்ள சொன்னாங்க தீவே ஆகுது.
சரி.
ஓகே, எப்படி?
Super super super.
நீங்கள் வந்து அந்த அனல் வந்து
சூப்பரா பணியாரம். சூப்பரா திருப்பி விட்டீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இனிமே இப்படி ஒன்று பண்ணி பழக்கி விட்டோம்னா அப்புறமேட்டு நம்மளை அதிலே கூட்டுருவாங்க. அதனால தான் நம்ம செய்யறதில்ல. செஞ்சு பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமேட்டு நீங்களே நல்லா செஞ்சீங்க, நேற்றுலாம் நல்லா செஞ்சீங்க, அதே மாதிரி இன்னைக்கு செஞ்சிருங்க அப்படிம்பாங்க.
அதனால தான் சொல்றேன்.
அப்புறம் அடுத்த நாள் ஏன் அதை செய்ய அப்படிம்பாங்க.
லைட்டா திருப்பி விடணுமோ?
அதுக்கு அந்த குச்சி வச்சு, அந்த காலத்துல அப்படி குச்சி, இப்படின்னா அந்த ஸ்பூன் வச்சுக்கிட்டா நல்லா இது பண்ணிடலாம்.
இருங்க இருங்க, வேகட்டும்.
இன்னும் கொஞ்சம் புளி.
அழகா வேக வச்சு எடுத்தாச்சு.
பாருங்க.
ம்.
எப்படி முட்டை பணியாரம்?
சூப்பர். சூப்பராக வேகுது பணியாரம். இப்போ பணியாரம் எடுத்துடலாம். இப்படிதான் எடுப்பாங்க.
போகும்போது அது எடுக்கலாம்.
பாருங்க.
பாருங்க, சூப்பராக
மாக்கள் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பணியாரம் எடுத்தாச்சு.
ம்.
இப்போ இது கூட சட்னி சேர்த்து சாப்பிடலாம்.
சட்னி போட்டு.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாங்க உறவுகளே, அனைவரும் சாப்பிடலாம். சூடாக இருக்குது.
சூடாக இருக்கும்.
அப்பா. பணியாரம்லாம் பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. எப்படி? பஞ்சு மாதிரி இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? நம்மளே சுட்டு நம்மளே சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா இருக்குதுன்னா சூடாகுதே.
இப்போ தானே எடுத்தது. எடுத்த உடனே எப்படி இருக்கும்?
நீங்கள் சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பணியாரத்துக்கும் சட்னி காம்பினேஷன் சூப்பர். வாங்க உறவுகளை, எல்லாரும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஓகேங்க, அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.